சுந்தரரும் விநாயகரும். பெரியானை விநாயகர், திருக்கோவிலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம். சுந்தரரும் சேரமான் நாயனாரும் முறையே யானையிலும் குதிரையிலும் கைலாயம் சென்றனர். அப்போது கைலாயம் செல்லும் வழியில் பூமியில் ஔவையார் விநாயகரை பல நறுமண மலர்களால் போற்றி துதித்து வழிபட்டு வந்ததை கவனித்தனர். எங்களுடன் நீங்களும் வருகிறீர்களா பாட்டி என இருவரும் அழைக்க ஔவையாரும் தான் கணபதி பூஜையை முடித்துவிட்டு வருகிறேன் என்று பதிலளித்தார். அவர்கள் சென்ற பின் விநாயகர் அவர் முன் தோன்றி, உங்களுக்கு கைலாயம் செல்ல வேண்டுமா என்று கேட்க ஔவையார், நீ இருக்கும் இடமே எனக்கு கைலாயம் தான். ஆனால் நீ விருப்பப்பட்டால் என்னை கைலாயம் சென்று சேர்த்துவிடு என கூறினார். அதன் பின் விநாயகர் தனக்கு ஒரு பாட்டு பாடச் சொல்லி கேட்க சீதகலப செந்தாமரை என தொடங்கும் விநாயகர் அகவலை அருளிச் செய்தார். அதனை கேட்டு மகிழ்ந்த விநாயகர் பெரிய உருவம் எடுத்தார். தனது பெரிய நீண்டிருந்த துதிக்கையில் ஔவையாரை ஏந்தி கைலாய வாயிலில் கொண்டு சேர்த்தார். அவருக்கு பின் வெள்ளை யானையில் சுந்தரரும் குதிரையில் சேரமான் பெருமாள் நாயனாரும் வந்தனர். தங்களுக்கு முன்னால் ஔவை வந்து சேர்ந்தது குறித்து இருவருக்கும் ஆச்சரியம் ஏற்பட்டது. அது பற்றி ஔவையிடமே கேட்க, மதுரமொழி நல்லுமையால் புதல்வன் மலர்பதத்தை முதிர நினைய வல்லார்க் கரிதோ முகில் போல் முழங்கி அதிர நடத்திடும் யானையுன் தேருமதன் பின்வருங் குதிரையுங் காதங் கிளியுங் காதங் குலமுன்னரே என்றார் ஔவை. அதாவது கணபதியின் பூஜை கைமேல் பலன் தரும். விநாயகர் திருப்பாதத்தை நினைப்பவருக்கு யானை, குதிரை, தேர் எல்லாம் காத தூரம் பின்னால் தான் வரும். எனவேதான் நான் உங்களுக்கு முன்னால் கைலையை அடைந்தேன் என்பது இதன் பொருள். ஔவையாரை கைலாயத்தில் சேர்ப்பதற்காக பெரிய உருவம் எடுத்ததால் இந்த தல விநாயகருக்கு பெரியானை கணபதி என்ற பெயர் ஏற்பட்டது. இப்படி விநாயகர் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு பல சந்தர்ப்பங்களில் உதவியிருக்கிறார். இங்கு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், சுந்தரமூர்த்தி நாயனார் ஈசன் சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டவர். அவர் ஈசனையே முதன்மை கடவுளாக கொண்டு வணங்கியவர். அப்படி இருக்கும் பொழுது விநாயகப் பெருமான் அவர் அழைக்காமலே வேண்டாமலே அவருக்கு தேவைப்பட்ட அனைத்து உதவிகளையும் செய்தார். அவ்வளவு அன்பும் கருணையும் கொண்டவர் நம் விநாயகப் பெருமான்.
வேண்டாமலே இவ்வளவு அருள் புரிபவர் தன்னை சிறப்பாக வழிபட்டு பக்தி கொண்டவருக்கு எவ்வளவு அருள் புரிவார்? அதற்கு விநாயகர் அகவல் அருளிய ஔவையார் நல்ல உதாரணம் ஆவார். தன்னை துதித்து வழிபட்டு பக்தி கொண்டவருக்கு சகல சௌபாக்கியமும் அருள்வார் விநாயகர். எல்லா நாட்களிலுமே விநாயகர் பெருமானை வழிபட்டு அவர் அருள் பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.